சின்ன வயசுலேருந்து நல்ல link. First captain of the ship Vanitha Vijayakumar, hats off to you.
இங்கே இருக்கலாமா?
எப்படி சொல்கிறது, ரொம்ப வருஷமாக நல்ல பழக்கம்.
சரி, இப்போ இங்கே போக வேண்டாமா?
எப்படின்னா ஒரு பிரேவ் அண்ட் போல்ட் லேடி.
சரி விடுங்க, அப்போ இங்கே
அவங்க அவங்களே செதுக்கிப்பாங்க, என்ன வேணுமோ அவங்க உருவ என்ன சொல்லுவாங்க உருவாக்கிப்பாங்க.
சரி, ஓகே.
அப்படியே எதை பார்த்து பயப்பட மாட்டாங்க.
சரி, ரெண்டு சரி பிரியா, அப்போ இங்கே இரு.
பட் கைண்ட் ஹார்ட்டட் ஆக்சுவலி. ரொம்ப பொறுமையாக இருப்பாங்க. ரொம்ப டென்ஷன் ஆகிட்டாலும் அவங்க கொண்டையை கூட்டி கட்டினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோலி முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அப்போ யோசிச்சு இவங்களெல்லாம் வச்சு ஹேண்டில் பண்ணோன்னா அந்த கேப்டன் ஆஃப் the ஷிப்பை வந்து எவ்வளோ ஒரு டானாக இருந்திருப்பாங்க அப்படின்னு. அப்புறம் இந்த படத்தில் என்ன ஒரு ரெண்டு ப்ளஸ் பாயிண்ட் எனக்கு ரொம்ப முக்கியம் என்னன்னா, என்னோட டார்லிங்ஸ் ஆக்சுவலி. என்னோட மாஸ்டர் ராபர்ட் டார்லிங் மாஸ்டர் அவர் லீடாக பண்ணியிருக்காரு, கூட வனி டார்லிங் அவங்க பண்ணியிருக்காங்க. அப்புறம் இங்கே இருக்கிறவங்க ஒரு ஒருத்தவங்க பற்றியும் சொல்லலாம், ஒரு கதை இருக்குது. எப்படி சொல்கிறது, சாமிலா அக்கா மேடம் அவங்க இருக்காங்க. அதுக்கப்புறம் அம்பிகா மேடம் எவர்கிரீன், எல்லாருக்கும் ஃபேவரட்.